ஓடி வா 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 ஆறுமுகா கூடி நின்று உன்னை அழைக்கின்றோம். ஓடி வா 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 ஆறுமுகா கூடி நின்று உன்னை அழைக்கின்றோம். என்ன பணி முருகையா, என்னையனே முருகையா, தேடி வா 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 ஆறுமுகா தேவர் குறை தீர்த்தவனே. தேடி வா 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 ஆறுமுகா தேவர் குறை தீர்த்தவனே. என்ன பணி முருகையா, என்னையனே முருகையா, நாடி வா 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 ஆறுமுகா நம்பெருமான் பெற்ற பிள்ளையே. நாடி வா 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 ஆறுமுகா நம்பெருமான் பெற்ற பிள்ளையே. என்ன பணி முருகையா, என்னையனே முருகையா, ஓடி வா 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 ஆறுமுகா வாட்டம் போக்கி வளத்தை பெருக்கவே. ஓடி வா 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 ஆறுமுகா வாட்டம் போக்கி வளத்தை பெருக்கவே. என்னையனே முருகையா, என்ன பணி முருகையா, ஓடி வா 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 ஆறுமுகா வடிவேலை கையில் எடுத்தே. ஓடி வா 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 ஆறுமுகா வடிவேலை கையில் எடுத்தே. என்ன பணி முருகையா, என்னையனே முருகையா, ஓடி வா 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 ஆறுமுகா சேவடியை நாங்கள் காணவே. ஓடி வா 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 ஆறுமுகா சேவடியை நாங்கள் காணவே. என்ன பணி முருகையா, என்னையனே முருகையா, ஓடி வா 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 ஆறுமுகா மயிலோடும் சேவலுடனே. ஓடி வா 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 ஆறுமுகா மயிலோடும் சேவலுடனே. என்ன பணி முருகையா, என்னையனே முருகையா, ஓடி வா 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 ஆறுமுகா குறைய தீரு குமரா குமரா. ஓடி வா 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 ஆறுமுகா குறைய தீரு குமரா குமரா. என்ன பணி முருகையா, என்னையனே முருகையா, என்ன பணி முருகையா, என்னையனே முருகையா.
யாம் இருக்க பயமில்லை என்ற முருகா, போனது துன்பம் என்று சொல்லு முருகா. யாம் இருக்க பயமில்லை என்ற முருகா, போனது துன்பம் என்று சொல்லு முருகா. சஷ்டி விரதம் காத்து வந்தோம் செந்திலாண்டவா, இஷ்டமுடன் நின்னருளை தா முருகா. எங்கெங்கு நோக்கினும் அன்பர் கூட்டம், அரோகரா என்னும் சத்தம் வானை பிளக்கும். எங்கெங்கு நோக்கினும் அன்பர் கூட்டம், அரோகரா என்னும் சத்தம் வானை பிளக்கும். சூரனை நீ அழிக்கும் நேரத்திலே வானமும் சிவக்குதடா வடிவேலழகா. எங்கள் வாழ்வும் சீர்பெறுதே செந்திலாண்டவா, எங்கள் வாழ்வும் சீர்பெறுதே செந்திலாண்டவா. ஓடி வா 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 ஆறுமுகா கூடி நின்று உன்னை அழைக்கின்றோம். என்னப்பனே முருகையா, என்னையனே முருகையா, என்னப்பனே முருகையா, என்னையனே முருகையா.